வபரகாத்துஹு. சிறப்புமிகு பாபநாசம் வட்டார ஜமாத் உலமா சபையும் பாபநாசம் வட்டார ஐக்கிய ஜமாத்தும் இணைந்து நடத்துகின்ற சிறப்புமிகு நிக்காஹ் கவுன்சில் துவக்க விழா, இமாம்கள் அந்நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்வு. இதனுடைய நிகழ்வுக்கு தலைமையாக எங்களுடைய வட்டாரத்தின் தலைவர் மௌலானா மௌலவி ஆரிஃப் அன்பி அவர்கள் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி தந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நிகழ்வு உயிரோட்டமாக இருப்பதற்காக வேண்டி பல்வேறு அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான மார்க்கத்தினுடைய விளக்கங்களை மிக தெளிவாக எடுத்துச் சொன்ன மாநில ஜமாத் உலமாவுடைய துணைத் தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அபுதாஹிர் பாகவி ஹசரத் இப்ரா அவர்களுக்கும், மேலும் அதை வலு சேர்க்கும் விதமாக சிறப்பான கருத்துக்களை எடுத்துச் சொன்ன ஈரோடு மாவட்ட ஜமாத் உலமாவுடைய செயலாளர் ஃபைசுர் ரஹ்மான் பாகவி ஹசரத் அவர்களுக்கும், மேலும் ஈரோடு மாவட்ட ஜமாத் உலமாவுடைய பொருளாளர் முகமது தையீபு தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், மேலும் இந்நிகழ்வுக்கு பல்வேறு வேலைகள் அலுவல்கள் இருந்தாலும் கூட எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல் இது சமுதாயத்தினுடைய உயிரோட்டத்துக்கு மிக அவசியமானது என்று வருகை தந்திருக்கின்ற அனைத்து பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் அம் முக்கிய பிரமுகர்களுக்கும், மேலும் இந்நிகழ்வு சிறப்பாக அமைய பாடுபட்ட எங்களுடைய வட்டார ஜமாத்துமாருடைய செயலாளர் ஜாகிர் ஹுசைனி மற்றுமுள்ள அனைத்து அங்கத்தினர்களுக்கும் எங்களுடைய வட்டாரத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்த ஒரு சின்ன செய்தி என்னன்னு சொன்னா, இது முடிந்து கலைந்து போய்விட்டோம் என்று கலைந்து செல்வதற்குண்டான நிகழ்வு அல்ல, தொடர்ந்து நடத்த வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ்.
நடத்துகின்ற பொழுது இரண்டு விஷயங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒன்று, முக்கியமாக பொருளாதார செலவு என்பது மிக அவசியமாக அதில் இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக தம்பதியினர்களை தரவும் தம்பதியினருடைய உறவினர்களை கவுன்சிலுக்கு அனுப்பி வைக்க வேண்டிய ஒரு வலுவான இடத்தில் நிர்வாகிகள் தான் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அதற்குண்டான நகர்வுகளை நகர்த்தினால்தான் எங்களுக்கு உண்டான செய்திகளை சொல்ல முடியும்.
இன்ஷா அல்லாஹ்.
எனவே இது விஷயமாகவும் அடுத்து உண்டான எல்லா நிகழ்வுகளுக்கும் உங்களுடைய பொறுப்பும் அவசியம் என்கின்ற செய்தியும் உங்களுடைய உள்ளங்களிலே விதைத்து விட்டு முடிக்கின்றேன். நன்றி தந்தவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.